Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆனி மாத ராசி பலன்கள். முதலில் ஆனி மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது சூரியனும் குரு பகவானும் இணைந்து மிதுனமனையில் வீற்றிருக்க, கேது பகவானும் செவ்வாயும் இணைந்து சிம்மமனையில் வீற்றிருக்க, சனி பகவான் மீனமனையிலும் ராகு பகவான் கும்பத்திலும் புதன் பகவான் மிதுனத்தில் அமர்ந்திருக்கார். அப்போ இந்த மிதுனத்திலிருந்து புதன் பெயர்ச்சியாகிறது எப்போ அப்படின்னா ஆனி மாதம் எட்டாம் தேதி அன்று மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு புதன் பகவான் பெயர்ச்சியாகிறார். அதே போல சுக்கிர பகவான் இப்போ எங்க இருக்காருன்னா மேசத்தில் வீற்றிருக்கார். அப்போ இந்த ஆனி மாதம் பதினைந்து, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரிஷபத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறது. சந்திரன் மனோகாரகனான சந்திரன் இந்த மாதத்தினுடைய முதல் நாள்ல மகரத்தில் வீற்றிருக்கார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆனி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்தால் நல்லது, எதை செய்தால் தீமை, எப்படி இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல, அதாவது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. தைரியமாக வீரியமாக செயல்படக்கூடிய ஒரு மாதம். எதையெல்லாம் தடைகள் கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். முயற்சி பலிதமாகும். தடைப்பட்ட விஷயங்கள் எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் திகழ இருக்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இதை எப்படி நான் ஸ்ட்ராங்காக சொல்றேன் அப்படின்னா, ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆனி மாதம். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு திக்பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கு. இந்த ஆனி மாதம் பதினைஞ்சாம் தேதி, அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியாகி அது அஞ்சாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போறார். அப்போ இந்த சுக்கிரனுங்கிறது ஐந்துக்கும் பத்துக்குரியவன், ஒரு கோணத்துக்கு அதிபதி, ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் வலிமை பெறக்கூடிய இந்த மாதத்தில் நினைத்தது நடக்கும், தொட்டது துளங்கும், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் பயக்கும், அதிர்ஷ்டம் உண்டு, குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உண்டு.
ஏன்னா அஞ்சாம் இடம் என்பது என்ன? ஒரு முக்கியமான ஒரு இடம். அஞ்சு என்பது அதிர்ஷ்டம், அஞ்சுங்கிறது பதவி, அஞ்சுங்கிறது ஒரு நல்லவைகள், நல்லது நடக்கக்கூடிய, அஞ்சுங்கிறது குழந்தைகள். ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறும். குழந்தை பாக்கியத்துக்காக யார் நினைத்து கொண்டு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே என்று வருத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த அஞ்சுக்குரியவன் அஞ்சாம் இடத்திலே வலுப்பெற்று வந்து அமருகிறார். அப்போ நெடு நாட்களாக வருடக்கணக்காக இந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு அதற்கான முயற்சியில் இறங்கி கொண்டு அதற்காக எத்தனையோ பரிகாரங்கள், இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஆனி மாதம் நல்லது நடக்கும். நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆனி மாதம் அமையப்பெறும். ஐந்துக்குரியவன் வலுப்பெறுகிறார். அப்போ அஞ்சாங்கிறது குழந்தை, குழந்தை வலுப்பெறப் போகிறது, குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேறப் போகிறது இந்த மாதம். இப்போ என்ன ஆசை இருக்கும்? படிக்கு படிக்கிற குழந்தைகள் படிச்சுட்டு இருப்பாங்க, நல்லா படிக்க போகிறாங்க, நல்ல மார்க் வாங்க போகிறாங்க. சரி, ஏற்கனவே முடிச்சுட்டு இப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்கு போகக்கூடியவங்க நினைத்த கோர்ஸ் கிடைக்க போகுது. இந்த மகர ராசி என்பவர்கள் எந்த காலேஜில் எந்த கோர்ஸ் படிக்கணும் என்று உங்கள் மனசில் அசை போட்டு கொண்டு இருந்தீர்களோ அது நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்பெறும். ஒரு சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் தான் படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க, அதுவும் சக்ஸஸ் ஆகும். ஒரு பிரேக் இருந்தது, ஒரு யூஜி முடிச்சிட்டோம், ஒரு பிஜி போய் படிக்கணும், சக்ஸஸ் கொடுக்கும். அப்போ குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனையும் பழிக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆனி மாதம் அமையப்பெறும். அடுத்தது தொழிலை பற்றி கேட்டிங்கன்னா பத்துக்குரியவன் அதே சுக்கிரன் தான் வலுப்பெறப் போகிறார். தொழிலில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வேலை இல்லாத மகர ராசி என்பவர்களுக்கு வேலை நிச்சயமாக கொடுக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பத்து வலுப்பெறுது. உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்ளுவார்கள். சார் நல்ல உழைப்பை போட்டேன் சார், உழைப்புக்கேற்ற ஒரு ரெகனைசேஷன் இல்லை சார் அப்படின்னு வருத்தத்தில் இருக்கக்கூடிய மகராசி என்பவர்கள் உங்கள் மேலதிகாரிகளை உங்களை புரிந்து கொள்வார்கள். இதுவரைக்கும் உங்களை யாரெல்லாம் குடைத்தல் குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்க அப்படியே விலகிடுவாங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உண்டு, ஒரு பாராட்டு உண்டு. கொடுத்த வேலையை திறம்பட செய்வீங்க. எந்த வேலை உங்களுக்கு கொடுத்தாலும் அதை கச்சிதமாக முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பட்டம், பதவி, கௌரவம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அது குறிப்பாக கலைத்துறை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை கொடுக்கும். கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய மகரத்துக்கு உண்டுன்னு சொல்லுவேன் இந்த மாதம்.
இதுவரைக்கும் எண்ணமே இல்லை கலைத்துறை, இப்போ கலைத்துறை ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு எப்படியோ ஒன்று இறக்கி விடும், அதுக்குள்ளே போய் சாதிக்கக்கூடிய மனத்தன்மையை உருவாக்கிறோம். பெண்களுக்கு குடும்ப தலைவிகள் பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டாலே ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். நினைச்சது சாதிக்கக்கூடிய மாதம், பெண்கள் நினைத்தது சாதிக்கக்கூடிய மாதம். குடும்பத்தில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்துக்காக பேணுவது, தன்னுடைய குடும்பத்துக்காக மகிழ்ச்சியுடன் செயல்படுத்துவது, இதெல்லாமே நல்லா இருக்கும். குடும்ப தலைவிகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். சுக்கிரன் அண்ணாலே பெண், பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்களை நிர்வகிக்கக்கூடிய துறைகள், அழகு சம்பந்தப்பட்ட துறைகள், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறைகள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், உல்லாச விடுதிகள், ஹோட்டல் நடத்தி கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் திகழும். சார், கடன் கிடைக்குமா? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம் எப்படி இருக்கு? கடன் கிடைக்குமா? நிச்சயம் கடன் உண்டு. கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் உண்டு. ஆனால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. ஏன்னா ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணைவு பெற்றிருக்கு. ஆறு எட்டு இணைஞ்சாலே ஒரு வழி உண்டு. அப்போ கடன் கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. கடன் போச்சு அதிகம் ஆச்சுன்னா அதை பற்றி நினச்சிட்டு வருத்தப்படுவீங்க. ஸோ கடன் கவனம். எதிர்ப்புண்டா? ஆறு எட்டாம் அதிபதிகள் இணைவு, எதிர்ப்பு உண்டு. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு குடைச்சல் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு குடைச்சல் உண்டு. பட் வெற்றி பெறுவீர்களா? வெற்றி பெறுவீங்க. ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கார். ஒரு விளையாட்டுக்குள்ளே இறங்கி ஒரு போராடி அடித்து ஜெயிச்சோன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ஹெல்த் விஷயந்தான். ஆறு எட்டாம் அதிபதிகள் இணைவு. அப்போது தன்னுடைய ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது, சின்ன ஏதாவது ஒரு குறை இருந்தனா கூட ஒரு செக்கப் பண்ணிக்கிறது, ஸோ இதெல்லாமே உகந்ததுன்னு சொல்லுவேன். அதில் சூரியன் அங்கே இருக்கார். எலும்பு சம்பந்தப்பட்ட, ஒரு சிலருக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், தலை வலி இந்த மாதிரியான தன்மைகளை கொடுக்கும். வயிற்று சம்பந்தப்பட்ட, குரு ஆறில் இருந்தாலே வயிறு, வயிறு சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், நரம்பு சம்பந்தப்பட்டாங்க. ஏன்னா ஆறாம் அதிபதியாக புதன் இருக்கார். அப்போது நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளை தரும். ஸோ கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமோ அப்படின்லாம் கிடையாது.
சார், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நமக்கு ஏதாவது ஒன்று கிடைக்குமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆறு எட்டு இணைகிறது. எட்டுங்கிறது ஒரு அதிர்ஷ்ட மிகுந்த ஒரு இடம்தான். வழிகளை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே எட்டாம் அதிபதி தான். அப்போ ஒரு ஷேர் மார்க்கெட்டில் வலியோடு கொடுத்து ஏதாவது ஒன்று கொடுத்து இது பண்ணுறது, அல்லது திடீர் லக்கு கிடைக்கிறது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் கொடுக்கறது, வலியோடு ப்ரொமோஷன். அதாவது கவர்மெண்ட்டில் இருக்கிறீங்க, ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்க, நல்லது தான், நல்ல விஷயந்தான். பட்டு இடத்த சேஞ்ச் பண்ணணும், இதெல்லாம் ஒரு வழி. அந்த வலியோடு சேர்ந்த ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பு பெறும். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கே சார், ஏதாவது கெடுபலன்களை செய்து விடுமா என்கின்ற ஐயப்பாடு நிறைய மகரத்துக்கு உண்டு. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் ராகு. ராகுன்னா பாம்பு தான். பாம்பு பார்த்தா ஒரு பயம்தான். அது வீட்டிலேயே ஒரு பயம், பாம்பு இருக்குது, அப்போ ஒரு பயம் கலந்த உணர்வு நிச்சயமாக உண்டு. பாதிக்கப்பட்டு விடுமா? இல்லை. ஏன்னா குரு என்கின்ற ஒரு நல்லவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ குரு பார்க்கும்போது அது கொஞ்சம் கட்டுல கட்டுக்கோப்பான தன்மையில் இருக்கும். என்ன இருந்தாலும் ராகுன்னா அந்நியர். உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்களுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது இந்த மகரத்துக்கு சிறப்பு. நீங்களும் மற்ற விஷயத்துக்கு செல்லாமல், மற்ற குடும்பத்தினருடைய விஷயத்துக்கு செல்லாமல் நல்லது. வாக்கு எதை பேசணுமோ அதை பேசுங்க. தேவையெல்லாம் பேசுனீங்கன்னா எதையாவது ஒன்று உங்கள் உங்கள் நீங்கள் நல்லதே பேசினாலும் சில இடத்துல உங்களை குறை சொல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். மற்றபடி தொழில், வேலை, வியாபாரம் சிறப்பாக இருக்க போது, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது நகருதல், வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் இதெல்லாம் சூப்பராக இருக்க போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆனி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ கோச்சார நிலைகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எப்போ நமக்கு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.